ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் குணமாகறதுக்காக ஓமவல்லி தாங்க நம்ம எடுத்திருக்கோம். ஓமவல்லி, வெத்தலை, துளசி நம்ம வச்சு நம்ம கஷாயம் தாங்க நம்ம செய்ய போகிறோம். மழை காலம் குளிர்காலம் வந்தாவே நம்மளுக்கு முன்ன வர்றது சளி இருமல் தாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த பொருளை எடுத்து நம்ம கஷாயம் செஞ்சிடலாம் அப்படின்னால ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி அளவுக்கு நம்ம எடுத்துருக்காங்க. அப்போ தான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வரும். அதனாலங்க இப்போ பார்த்தீங்கன்னா வெத்தலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசியும் நம்ம வெறும் வயிறில் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லதுங்க. காலையில் ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓமவல்லி, இந்த மூணுமே நல்லா போட்டு நம்ம கொதிக்க விடணுங்க. கொதிக்க வச்சு அந்த கஷாயம் நம்ம குடிக்கிறதுனால சளி, இருமல், தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். இதுக்கு கொஞ்சம் லைட்டாக நம்ம மஞ்சள் தூள் தான் நம்ம சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். அடுத்தா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மோஷன் ப்ராப்ளம் ஏதாச்சும் இருந்ததுன்னா மோஷன் போகிறதுக்காக நம்ம பெருங்காயத்தூள் தாங்க சேர்க்குறோம். இதில் வந்து ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சளி வந்து நல்லா போகும். ஓகேங்களா? இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொதிக்குது நல்லா வந்து இந்த கஷாயம் வந்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ் ஊற்றிருக்கும், ஒரு கிளாஸ் வரைக்கும் நல்லா ஊற்றணும். இது என்னென்னு பார்க்குறீங்கன்னா சுக்கு ஏலக்காய் தாங்க. சுக்கு ஏலக்காய் வந்து நம்ம போட்டு குடிக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம டீலேயோ காஃபிலேயோ நீங்கள் சுக்கு ஏலக்காய் போட்டு நம்ம சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சளி பிரச்சனை வந்து நீங்கிடும். ஓகேங்களா? பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி அளவுக்கு ஊற்றி இருந்து இப்போ பார்த்திங்கன்னா 1 கிளாஸ் தண்ணி அளவுக்கு வந்து நல்லா சுண்டி வந்துடுச்சு. இனிமேல் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சில பேர் வந்து வடிகட்டியும் குடிக்கலாம், வடிகட்டாமையும் குடிக்கலாம். ஓகேங்களா? அந்த தவையெல்லாம் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி, வெத்தலை, தூதுவளை இது மட்டும் தான் நம்ம போட்டிருக்கனால ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் அப்படியே கூட மென்று சாப்பிட்லாம். இல்லை நம்மளுக்கு இது பிடிக்கல வடிகட்டி தான் குடிக்கணும் அப்படின்னாலும் வடிகட்டி குடிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். நம்ம ஆற வச்சு இந்த கஷாயம் நீங்கள் வந்து குடிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் போயிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது நான் சொன்ன யூஸ்ஃபுல்லான விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.